வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் ஒழிப்புக்கு தேசிய ஒருமைப்பாடு அவசியம், ஜனாதிபதி தெரிவிப்பு. பாடசாலை நேரம் நீடிக்கப்படுவதற்கு ஆசிரியர் அதிபர்கள் எதிர்ப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் அரசு பல் வைத்தியர்கள். தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்கால சந்ததியினரின் உயிருக்கு அச்சுறுத்தலாகவும் தேசிய பேரழிவாகவும் மாறியுள்ள போதைப்பொருள் வர்த்தகத்தை நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்க வேண்டிய தேசிய தேவையை ஜனாதிபதி ஊடக நிறுவன தலைவர்களுக்கு வலியுறுத்தினார். இலங்கையிலிருந்து போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு குறித்து ஊடக நிறுவன தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டு இதனை தெரிவித்தார். இதன்போது இந்த விடயத்தில் எந்தவித விவாதத்துக்கும் இடமில்லை எனவும் இந்த தேசிய பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் ஒன்றுபட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் இது குறித்து சமூகத்தில் பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் இதில் ஊடகங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அனைத்து ஊடக நிறுவன தலைவர்களையும் இந்த முயற்சிக்கு பங்களிக்குமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீட்டிப்பதற்கு ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இன்று கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்திய ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் நவம்பர் 7ஆம் திகதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட 4 சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களையும் அன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பூச சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டனர்.
சில கோரிக்கைகளை முன்வைத்து அடுத்த மாதம் 6ஆம் திகதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் பல் வைத்திய சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகள் காரணமாக பல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக அதன் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த அடையாள வேலைநிறுத்தம் மேற்கொள்ளப்படுவதாக அரசாங்க பல் வைத்தியர்கள் சங்கத்தின் தலைவர் நளின் தம்மிக்க தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பணத்துக்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டவர்கள், வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் அவர்களில் 5 எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில், 3 எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் இருந்து பெருந்தொகை பணத்தினை பெருக்கோடு யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுதல், வட்டிக்கு பணத்தினை வழங்கி அதனை திரும்ப செலுத்த தவறுபவர்களை கடத்தி சென்று சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி அவற்றை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றல், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்தல், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகளூடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் விசேட பிரிவொன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன்படி முதல் கட்டமாக யாழ்ப்பாணத்தில் 8 பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து குறித்த நபர்களிடம் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்ப்பவர்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்று வருவதாகவும் அது தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுப்போம் எனவும் போலீசார் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் சிரவஸ்தியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்குள் 71 வயது இலங்கை பெண் ஒருவர் சடலமாக கிடந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த பெண் சுனில் சாந்தி டி சில்வா என்பவரின் மனைவி கொக்கொட என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரிகளின் கூற்றுப்படி இலங்கையைச் சேர்ந்த 46 சுற்றுலா பயணிகள் குழு மாநிலத்தில் உள்ள சிரவஸ்தியில் உள்ள புத்த மத தலத்தை பார்வையிட சென்றுள்ளனர். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கொக்கொட தனது அறையை விட்டு வெளியே வராத காரணத்தினால் சுற்றுலா பயணிகள் ஹோட்டல் ஊழியர்களின் உதவியுடன் கதவை திறந்து அவரின் சடலத்தை அவதானித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஹோட்டல் ஊழியர்கள் மேலாளரை அழைத்து சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு அறிவித்து சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதேவேளை பெண்ணின் மரணம் குறித்து தகவல் கிடைத்தவுடன் இலங்கை தூதரகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் அந்த நாட்டு காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை அறிக்கை சாதாரணமாக இருப்பதாகவும் உடலை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதற்கு வசதியாக தூதரகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது குறித்து எந்தவித முறைப்பாடுகளும் கிடைக்கவில்லை எனவும் இறந்த பெண்ணுடன் வந்த இலங்கை சுற்றுலா பயணி உடலை திருப்ப எடுத்து சென்று விட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.